அது அதனுடைய மீனிங் அதுதான்.
அதான் அதான் மீனிங். புகார் இப்போ வரைக்கும் எதுவும் வரல, வரக்கூடாதுதான் முக்கியம். வரக்கூடாது, அந்த மாதிரி புகார்கள் வ- வரக்கூடாதுன்னு தான் எதிர் எதிர்பார்க்குறோம்.
இல்லை இல்லை, அது அ- அந்த அ- அ- அஞ்சு ஆண்டுகள் நான் வந்து ஒத்துழைக்க போறதில்லைன்னா நேரடி பாதிப்பு முதல்ல தயாரிப்பாளர்கள் தான். ஸோ அவங்களுக்கு அது வந்து இல்லை, நாங்களே நடவடிக்கலாம். நடவ ந- ந- ஏன்னா ஏன் வந்து அது தயாரிப்பாளர்கிட்ட நாங்கள் வந்து பரிந்துரை பண்றோம்னா, நீங்க என்ன கேட்டீங்க, அஹ், நீங்களே வந்து ஒத்துழைக்காம இருக்கலாமே, அதனுடைய அடிப்படை அர்த்தம் அதுதான். நாங்க ஒத்துழைக்காம இருப்போம், அதனுடைய நேரடி முதல் பாதிப்பு வந்து தயாரிப்பாளருக்கு தான் போகும். ஆக அவங்களுக்கு வந்து இது வந்து ஆஹ், இது தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அவங்களுக்கு நான் சொல்றேன், அவ்வளவுதான்.
இந்த பாலியல் வன்கொடுமை பேச பல நடிகர்கள், குறிப்பா ராதிகா தவிர பல நடிகர்கள் வந்து பெய்டு இன்டர்வியூன்னு சொல்லி தான் பணம் வாங்கிட்டு தான் சார் மீடியாக்களை பேசிட்டு இருக்காங்க. மீடியாக்கள் தேடி யாரையும் போய் பேட்டி எடுக்கல. பல நடிகைகள் ராதிகா தவிர பேசுற எல்லாருமே வந்து காசு வாங்கிட்டு தான் வந்து மீடியாவில் பேசவே வராங்க. நாங்களா வந்து யாரையும் டிஆர்பி காப்பி பேச பேட்டி எடுக்க போகல.
இல்ல, அதுதான் தோழர் பேசுனதை முடிக்காம நீங்க மைக்க வாங்கினதே ஃபர்ஸ்ட் தப்பு.
இதுதான் உண்மை, இதுதான் உண்மை.
அது அவமரியாதை பண்ற மாதிரி இருக்கு.
தம்பி, அதாவது
அவர் பேசி முடிக்கவே இல்லை, அண்ணன் போதும்னு மைக்க வாங்குறாரு, அது தவறு.
இல்ல சார், இதுதான் உண்மை. டிஆர்பிக்காக எந்த மீடியாவும் தேடி போகல.
எங்க மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறப்ப அதை நாங்க மறுப்பு
பல நடிகர்கள் நடிகர்கள் வந்து பணம்
இல்ல
தெரிவிக்கிறோம்.
வாங்கி தான் பேசுறாங்க.
அஹ், சரி சரி,
வேற வேணா நான் சொல்றேன்.
டிஆர்பிக்காக உழைக்கணும், தோழர்களை அசிங்கப்படுத்துறதுன்றது தவறு.
இல்ல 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 ஐ-
இல்ல இல்ல
தோழர் வைக்கிறக்கூடிய அந்த குற்றச்சாட்டு மிகப்பெரிய தவறு.
ஒரே நிமிஷம், என்ன அதை எடுங்க, அதை எடுங்க.
அப்படி இல்ல, அவர் பேசுறது நாங்க அதை
இல்ல உங்களை தோழர் தோழர் நீங்க தோழர்னு கூப்பிட்டதுனால அதே ஒரு உரிமையோட நான் உங்களை வந்து ஒரு கேள்வி கேட்கிறேன். யாருமே இந்த சேனல்ஸ் வந்து நாங்க கேட்கல, அவங்களா வந்து பேசுறாங்க அப்படின்னு சொல்றீங்கல்ல. இது ஆரம்பிச்சதுல இருந்து எத்தனை சேனல்ஸ் போன் பண்ணி எங்களை கூப்பிட்டாங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க, இன்னும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியும். அது ஒண்ணு. இன்னொன்னு வந்து சில உண்மைகள் தெரியாம ஏதோ உண்மைகள் யாரோ சொன்னதை வச்சுட்டு அதனுடைய அந்த ஒரு தலைப்பை வந்து வேற விதமாக வேர்டிங்ஸ் எல்லாம் வச்சுட்டு அந்த மாதிரியான வார்த்தைகள் உபயோகிக்கிறது, ரொம்ப தரக்குறைவான வார்த்தைகள் உபயோகிச்சுட்டு இருக்கிற சேனல்ஸை பத்தி எங்களுக்கு இந்த மாதிரியான புகார் இருக்கிறது ரொம்ப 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 நியாயமானது. அதை ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா எங்களுடைய குடும்பத்தையும் எங்களுடைய சொந்த சொந்த வாழ்க்கையையும் பாதிக்கிற மாதிரியான வார்த்தைகளை நீங்க உபயோகிக்கிறீங்க எல்லா சேனல்ஸ்ல இருந்தும் நீங்க போடுற போது. அது வந்து தவிர்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதையும் சொல்லிக்கிட்டு உங்ககிட்ட போய் வந்து பேச வேண்டாம்னு ஏன் சொல்றேன்னா, நீங்க யாராவது அதுக்கு தீர்வு சொல்ல முடியுமா? நீங்க சொல்லுங்களேன். ஒரு யாராவது ஒரு பெண் வந்து உங்க முன்னாடி வந்து பேசுறாங்கன்னா அதற்கான தீர்வு நீங்க கொடுக்குறீங்களா? இல்ல இல்ல.
பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தி பொதுமக்கள் ஏதாவது தீர்வு காண முடியுதா? இல்ல இல்ல. அது தீர்வு காண முடிகிற ஒரு சங்கமாக, ஒரு அமைப்பாக நாங்க இருக்கோம். அதனால எங்க கிட்ட முதல்ல வந்து சொல்லுங்க, உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கறதுக்கான இடத்துல நாங்க தான் இருக்கோம். மீடியாக்கள் கிடையாது, பொது சமூகமும் கிடையாது. அதனாலதான் நான் சொல்றேன், முதல்ல எங்க கிட்ட வந்தீங்க இந்த பிரச்சனை தீரணும் தானே. யார் எந்த பெண்ணுக்கு நடந்தாலும் அந்த பிரச்சனைக்கு எதிராக நம்மளை தட்டி கேட்கறதுக்கு ஒருத்தங்க போய் கேட்கறது அப்படின்ற இடத்துல யாரு இருக்காங்களோ அவங்க கிட்ட நீங்க வாங்க அப்படின்னு நாங்க சொல்றதுல எந்த தவறும் இருக்கிறதா எனக்கு தோண தோணலை தோழர்.
எத்தனை பேர் ஊடகங்களுக்கு போன பெண்களை அழைச்சி நீங்க ஏன் ஊடகங்களுக்கு
நாங்க அழைக்கிறது இல்லைங்க தோழர். தோழர் நான் என்ன சொல்றேன்னா, அனைவரையுமே நாங்க கூப்பிட்டு, உங்களுக்கு தெரியுமா தோழர் நாங்க பேசலன்னு?
தவறான செய்தி வெளியிட்டிருந்தாலும்
தோழர் உங்களுக்கு தெரியுமா நாங்க பேசலன்னு?
அதை நீ வெளியே சொல்லணும்னு அவசியம் இல்லை.
எக்ஸாக்ட்லி, அதனால உங்களுக்கு தெரியல.
இல்ல டிஆர்பிக்காக உழைக்கிற டிஆர்பிக்காக ஊடகங்கள் செயல்படுதுன்னு நீங்க சொன்ன அந்த வார்த்தை இருக்குல்ல, அது தவறானது.
எல்லா ஊடகங்களும் கிடையாதுங்க. ஆனா நிறைய பேர் வந்து இப்படி தரக்குறைவா பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத சொல்லுங்க.
சார் சார் இல்லை இல்லை சார் சார் ஒரு நிமிஷம் சார். சார் சார் இப்போ நடிகர் சங்கம் சம்பந்தப்பட்ட பொதுக்குழு நடந்திருக்கு. இது சம்பந்தமான ஏதாவது கேள்விகள் இருந்தா கேளுங்க. நான் இவர் வந்து கேட்கறதுக்கு நம்ம பேசணும்னா அது வேற வேற மாதிரி பேச வேண்டிய வரும். ஏன்னா நானே பாதிக்கப்பட்டவன் நானே பாதிக்கப்பட்டவன் என்ன நான் தயவு செஞ்சு உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இந்த நோக்கம் வந்து பொதுக்குழு நடந்திருக்கு, பொதுக்குழு சம்பந்தப்பட்டமான நியாயமான கேள்விகளை கேளுங்க. அதுதான் எல்லாருக்கும் நல்லது.
எங்க மேல குற்றச்சாட்டு.
Sir Karunas sir, Karunas.